Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம். ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் அத்தியாயம் 5வது ஸ்லோகம். திருஷ்டகேதுश्चேகிதானः காஷிராஜश्च வீர்யவான் புருஜித் குந்திபோஜश्च சைப்யश्च நரபுங்கவஹ. ஏற்கனவே நாம் பார்த்தபடி ஸ்ரீமத் பகவத்கீதை என்பது 18 அத்தியாயங்களை கொண்டது. இந்த 18 அத்தியாயங்களும் 6 6 அத்தியாயங்களாக மூன்றாக பிரிக்கப்படுகின்றது. இந்த 3 6 அத்தியாயங்கள் எந்த தலைப்பை பற்றி பேசுகின்றன? இந்த 3 6 அத்தியாயங்களும், அதாவது 3 ஷட்கங்களும், ஷட்கம்னு சொன்னா 6 அத்தியாயங்கள் எதில் இருக்கின்றனவோ அது ஷட்கம் என்று கூறப்படுகிறது. ஏன்னா ஷட் என்றால் 6 என்பது பொருள். அதனால தான் ஷண்முகஹா அப்படின்னாக்கா ஆறுமுகன் அப்படின்னு ஷண்முகன், கார்த்திகேயனுக்கு ஷண்முகன் ஒரு பெயர் உண்டு.
இந்த முதல் 6 அத்தியாயங்கள் எதை பற்றி பேசுகின்றன என்றால், தனி மனிதன் என்பவன் யார், உண்மையில் அவனிடத்தில் என்ன என்ன இருக்கின்றன, பிறந்து இறக்கக்கூடிய இந்த சரீரத்தை தாங்கி இருக்கக்கூடிய பொருள் என்ன, அது ஜீவாத்மா என்கின்ற தலைப்பில் கூறப்படுகிறது. ஆனால் இது ஜீவாத்மா என்றால் நம்முடைய உணர்வு சொரூபமாகிய நான் என்பதை பற்றி தான் பேசுகிறது. ஆனால் இந்த வேதாந்தம் மிகவும் விபரமாக டீட்டெயில்டா தன்னை பற்றி ஆராய்கிறது. இப்போ நம்ம பகவத்கீதையை படிக்கிறோம் அப்படின்னா முதல் 6 அத்தியாயத்தில் நம்ம எதை படிக்கிறோம்னா நம்மை பற்றியே நாம் படிக்கின்றோம். அதை நம்ம கடந்த தொகுப்பிலேயே பார்த்தோம். நம்மளை பற்றி படிக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, அப்படி நம்மளை பற்றி படிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் ரீதியாக படிக்கணும்னா மெடிக்கல் சயின்ஸுக்கு போகணும். மனோ ரீதியாக படிக்கணும்னாக்கா மனோ தத்துவம் அந்த சைக்காலஜி படிக்க போகணும். போதும், அவ்வளோதானே நம்மளை பற்றி நம்ம படிக்கிறதுன்னா. இல்லை, நம்மை பற்றி படிப்பது இந்த விஞ்ஞானம், மெடிக்கல் சயின்ஸ் ஹிருதயம் வேறு, குடல் வேறு, தன்னுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றாக அதை பற்றி ஆராய்கிறது. அதில் முழுமையானது கிடைக்கப்பெறுவது இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு தனியாக அதற்கென்று இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட தான் நம்ம போகணும். இந்த கண்ணுக்கும் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய மூக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும். சரி, அதுலேருந்து கொஞ்சம் இங்கே ஹிருதயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னாக்கா அதற்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும். அதற்கு கீழே வயிற்றை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா அதுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும். கிட்னியை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா அதுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும். மூளையை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா அதுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போகணும். எலும்பை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா அதுக்கு தனி, ஸ்கின்னுக்காக தனி. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபீல்டாக இது பிரிக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ எனக்கு என்னுடைய சரீரத்தை பற்றி என்ன தெரிகிறதுனாக்கா அவர்கள்கிட்ட நம்ம போனால் தான் தெரியும். அவர்கள் சொல்லுகின்ற அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் நமக்கு ஒன்றும் புரியாமல், எதை பற்றி சொல்கிறாங்கன்னே புரியாமல் ஒரு பயம்தான் வரும். இந்த சரீரத்தை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அவர்களுடைய அந்த சங்கேத பாஷைன்னு சொல்லுவோம் இல்லையா, டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஐஸ் அப்படின்னாக்கா ரெட்டினாலஜிஸ்ட்னு தனியாக ஒன்று இருக்காங்க. ஆப்தர்மாலஜிஸ்ட்டுங்கிறது ஜென்ரலாக கண்களை பார்க்கிறவர். அந்த கண்களிலையும் கூட வந்து ரெட்டினாலஜிஸ்ட்னாக்கா அங்கே ரெட்டினா என்கின்ற ஒரு லென்ஸ், அதுதான் ப்ராப்பரான லென்ஸ், அதை பற்றி அவர் தனியாக படிக்கிறார். இப்படி ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அது எப்போ நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம்னு கேட்டால் பிரச்சனை வரும்பொழுது தான் நம்ம வந்து அவர்களை அணுகுவோம். அவர்கள் வந்து அதை சொல்லும் பொழுது அவர்கள் வந்து இருக்கிறது தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுமே. அப்போ தான் உங்களுடைய ரெட்டினாவில் இந்த குறை இருக்கிறது அந்த குறை இருக்கிறதுன்னு சொல்லும்போது பயம் வரும். இதுதான் உலகியல் நாலேஜ். தன்னை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள பயத்தை உண்டாக்குகிறது. ஆனால் வேதாந்தமும் தன்னை பற்றி தான் தெரிகிறது. இந்த மனோதத்துவ நிபுணர்கள்லாம் இப்பெல்லாம் அதிகமாக போயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் கவுன்சிலிங் கவுன்சிலிங் கவுன்சிலிங். ஆசிரமங்களையும் கவுன்சிலிங் கவுன்சிலிங். ஆசிரமம்னு சொன்னால் குடும்பத்திலிருந்து ஒரு நபரை பிரித்து இந்த உலகமானது அனித்தியம் என்கின்ற அந்த வெறுப்பை ஊட்டுவது தான் ஆசிரமம்ங்கிற தப்பான அபிப்பிராயம் ஆயிடுச்சு. ஆசிரமம் அப்படின்னா உன்னை உனக்கு புரிய வைப்பதற்கு உதவுவது. ஆசிரமம்னா நல்ல காரியங்கள் நடக்கிற இடம். இங்கே வந்து நம்ம யாரையும் கமெண்ட் பண்ணுறதோ யாரை பற்றியும் குறை கூறுவதோ இதெல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு சாஸ்திரத்தை ஒழுங்காக புரிந்து கொண்டு நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த சாஸ்திரமும் நம்ம சரீரத்தை பற்றி பேசுறது. இந்த சரீரம் வந்து பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நம்மால் அனுபவிக்கப்படுகிறது. ஆனால் தூக்கம் என்கின்ற அவஸ்தையில் நம்மால் அனுபவிக்கப்படுவதில்லை. தூங்கும் பொழுது நம்மை நாம் இழந்து விடுகிறோம், மீண்டும் விழிக்கும் பொழுது நம்மை நாம் உணர்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு எங்கேயோ ஸ்பார்க் ஆகும். அதுதான் சாஸ்திரம். என்னை பற்றி நான் என்ன படிக்க வேண்டும் என்றால் படித்து பாருங்களேன், படிக்க படிக்கத்தானே தெரியும். நமக்கு படிப்புனாலே கசப்பாக இருக்கு இல்லையா? நான் போன தொகுப்பில் சொன்னேன் இல்லையா, படிப்புங்கிறது கஷ்டம் கிடையாது. ஞானம் கிடைக்க கிடைக்க நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு கூடத்தான் செய்யும், உற்சாகம் கூடத்தான் செய்யும். அதுதான் கல்வி. கல்வின்னா மீன் குஞ்சு வந்து நீரில் எப்படி நீந்துகிறதோ அப்படி இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் ஞான தெளிவையும் மேல் மேலும் கூட்ட செய்வது எதுவோ அதுதான் கல்வி. அதைத்தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ தனி மனிதனை பற்றி கூற வரும் பொழுது அது எதை எதை பற்றி பேச வேண்டும் என்றால் தனி மனிதன் இடத்தில் இருக்கக்கூடிய சரீரம், மனம், புத்தி இவைகளை பற்றியெல்லாம் சொல்லணும். சரியா? அப்புறம் அது மட்டும் இல்லாமல் தனி மனிதன் என்பவன் சமுதாயத்துடனும் தன்னுடைய குடும்பத்துடனும் தன்னுடைய நண்பர்கள் பந்துக்கள் இவர்களுடனும் இணைந்துதான் தனி மனித வாழ்க்கை.
சந்நியாசம் எடுத்துக்கொள்ளும் பொழுதும் கூட வசுதைவ குடும்பகம், இந்த வானமே என்னுடைய கூரை, பூமியே என்னுடைய மேடை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பெயர்களும் என்னுடைய உறவினர்கள் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அந்த தனித்தன்மையை விட்டொழித்து அனைவரும் என்னை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் சந்நியாசம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி அப்புறம் யோசிப்போம். இப்போ என்ன அப்படின்னா, தனி மனிதனை பற்றி குறிப்பிடும் பொழுது அவனை சார்ந்த அவனுடைய அந்த காலத்தில் அவன் வாழ்கின்ற காலத்தில் வாழக்கூடிய மற்றவர்களை பற்றியும் கூற வேண்டியது அவசியமாகிறது. அதற்காகத்தான் நம்ம திருதராஷ்டிரனை பற்றி படிக்கிறோம். எதற்காகன்னு கேட்டால், அர்ஜுனன் என்கின்ற தனி நபர் எப்படிப்பட்ட பிரச்சனையை சந்தித்தார். இப்போ அர்ஜுனன் என்பவனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடணும் நம்ம. ஏன்னா அர்ஜுனன் என்கின்ற கேரக்டர் அது ஏதோ புராண காலத்திலையும் இதிகாச காலத்திலையும் இருந்த கேரக்டர் அப்படிங்கிறது இல்லை. இந்த பகவத்கீதையில் உனக்கு பதிலாக, அதாவது நமக்கு பதிலாக அர்ஜுனனை பேசுகிறது. பிறகு நாம் படிக்க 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 தன்னுள் இருக்கக்கூடிய அர்ஜுனனை நாம் உணர முடியும் என்பதுதான் உண்மை. அதுக்காகத்தான் இவ்வளவு சுத்துறது பகவத்கீதை. எதற்குன்னு கேட்டா இரண்டாவது அத்தியாயத்திற்கு நம்மளை தயார்படுத்தணும். அதுதான் இரண்டாவது 6 அத்தியாயங்கள் எதை பற்றி பேசுறதுன்னு கேட்டா, முதல்ல தன்னை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கப்புறம் இன்னொரு விஷயம் பாக்கி இருக்கு. இந்த உலகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாக்கி இருக்கிறது. ஏன்னா இந்த உலகம்னு சொல்லும் பொழுது அதில் என்னுடைய சரீரமும் அடக்கம். அப்போ உலகத்தை பற்றி படித்தாலே போதுமே, என்னை பற்றி தனியாக எதற்கு படிக்கணும்னு கேட்டால், இந்த உலகம் வேறு நான் வேறு அப்படிங்கிற புத்தி எங்கே இருக்கு? என்னிடத்தில் இருக்கிறது. அதனால் முதல்ல என்னுடைய சிஸ்டத்தை பற்றி நான் படிக்கணும். அதற்கப்புறம் என்ன, இந்த உலகம் என்றால் என்ன, இந்த உலகத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது? இந்த சயின்ஸ் இந்த உலகத்தில் என்னென்னமோ இருக்கிறதுன்னு சொல்லுகிறது. எப்படி இந்த உடலை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள இந்த உலகியல் கல்வி பயத்தை உண்டாக்குகிறதோ, அதே போல் இந்த உலகத்தை பஞ்ச பூதங்களினால் ஆன இந்த உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள மேலும் பயம்தான் வரும். ஆனால் இந்த சாஸ்திரம் வேறு விதமாக அணுகுகிறது. இந்த உலகத்தினுடைய காரண பரம்பொருள் என்கின்ற சக்தி எப்படிப்பட்டது, அது எப்படி இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கிறது, இந்த உலகத்திற்கு நான் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் எவ்வளவு, இதெல்லாம் சொல்லி கொடுக்கிறது. கடைசி 6 அத்தியாயங்களில் எனக்கும் இந்த உலகத்திற்கும் எப்படிப்பட்ட தொடர்பு இருக்கின்றதுன்னு அதையும் புரிய வைக்கிறது. அதனால தான் இப்போ துரியோதனன் பல்வேறு நபர்களை அந்த காலத்திய அரசர்களை அறிமுகப்படுத்தப்படும் பொழுது ஏதோ தேவையில்லாமல் நிறைய பேரை பற்றி அறிமுகப்படுத்துகிறார்கள் அப்படின்னு நமக்கு எண்ணம் தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னுடைய வாழ்க்கை என்பது நான் மட்டும் தனியாக வாழ்வதல்ல, அந்த அந்த காலத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவருடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய என்ன பலன்கள் இவைகளெல்லாம் வைத்து தான் நமக்கு வாழ்க்கை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டொனால்டு ட்ரம்ப் இல்லையா, அவர் பேர். இந்த ட்ரம்ப் பதவி ஏற்றுக்கொண்டார் அமெரிக்காவில். அவர் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ஆகிறதுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம உள்ளூர் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறதான்னாக்கா பாதிக்கப்படுகிறது. இங்கிருந்து பொருளுக்காக நாம் அங்கு சென்று வேலை செய்யக்கூடிய நம்மை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறதா இல்லையா? அதுதான் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வாஸ்தவம். அதுதான் நடைமுறையில் நாம் காணக்கூடிய உண்மை. அதனால தான் இவர்கள் அத்தனை பேருமே அர்ஜுனனை சுற்றி இருந்த சமுதாயம். துரியோதனன் ஒரு கேரக்டர், திருதராஷ்டிரன் ஒரு கேரக்டர், இன்னுமேலும் சொல்லக்கூடிய அத்தனை கேரக்டர், துரோணர் என்கின்ற கேரக்டர், பீஷ்மாச்சாரியன் என்கின்ற கேரக்டர், இது அத்தனையுமே அர்ஜுனனுடைய காலத்தில் அர்ஜுனனோடு தொடர்பு கொண்ட கேரக்டர். அதைத்தான் துரியோதனன் ஒவ்வொன்றாக சொல்லுகிறார். இந்த 5வது ஸ்லோகத்திலும் 6வது ஸ்லோகத்திலும் தர்மபுத்திரர்கள், அதாவது தனக்கு எதிரிகளாக பாண்டவர்கள் சைடில் யார் யாரெல்லாம் இவருக்கு கண்களுக்கு தெரியறதோ அவர்களெல்லாம் பார்த்து பார்த்து சொல்றார். இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர்னு. துரோணருக்கு தெரியாமையா இருக்கும்? இவருடைய குழந்தைத்தனத்தினால, பக்குவமின்மையினால இவர் மனசில் இருக்கக்கூடிய பயம். ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது யாருக்கிட்ட பேசுகிறோம், விஷயம் தெரிந்தவர்களிடம் பேசுகிறோமா இல்லது தெரியாதவர்களுடைய இடம் பேசுகிறோமான்னு சொல்லி தெரிஞ்சுக்கொள்ள வேண்டாமா? அதெல்லாம் இல்லாமல் என்னத்தையோ தத்து பித்துன்னு உளர்றது. அந்த மாதிரி இவர் சொல்றார், ஒவ்வொருத்தராக சொல்றார். திருஷ்டகேது சேகிதானஹா காஷிராஜஹா வீரியவான். இவர்கள்லாம் ரொம்ப பலசாலிகள். பாருங்களேன், திருஷ்டகேது என்கின்ற ஒரு அரசன், அப்புறம் சேகிதானன் என்கின்ற அரசன், காசிராஜன் என்கின்ற அரசன்.
இந்த இவர்கள் அத்தனையும் வீரியவான்கள். அதற்கு பிறகு புருஜித், குந்தி போஜன், சைப்யன் இவர்களெல்லாம் வந்து மனிதர்களில் மிகவும் தலை சிறந்தவர்கள்னு இரண்டாவது கேட்டகரி. மூன்றாவது கேட்டகரி அடுத்த ஸ்லோகம் நம்ம படிச்சுடுவோம். யுதா மன்யுஷ்ச விக்ராந்தஹ உத்தமௌஜாஷ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஷ்ச சர்வ ஏவ மகாரதாஹ. இந்த ஸ்லோகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 நபர்களை அவர் சொல்றார். இவர்கள் அத்தனை பேருமே வீரியவான்கள், மகாரதிகள் அப்படின்னு அவரே இன்ட்ரடியூஸ் பண்றார். யார? துரியோதனன் பண்றார். மகாரதிகள்னாக்கிற ரதம்னா என்ன அப்படின்னா தேர். மகாரதின்னா பெரிய தேர் வச்சுட்டு இருப்பாங்களா என்ன? இல்லை, மகாரதின்னு சொன்னா ஒரே ஒரு ஆளாக 10,000 வில்லாளிகளை எதிர்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவர். அது மட்டுமல்ல, அஸ்திர சஸ்திரங்களை தன்னகத்தே கொண்டவர்னு அர்த்தம். இந்த ஒரு வில்லாளி வந்து 10,000 வீரர்களை வந்து தனியாக எதிர்த்து போரிடக்கூடிய தன்மை, அவ்வளவு திறமையும் வலிமையும் நுணுக்கமும் வாய்க்க பெற்றவர்கள்னு அர்த்தம். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா, அஸ்திர சஸ்திரங்களை கையாள தெரிந்தவர்கள்னு அர்த்தம். அஸ்திரம் என்றால் நாம் கையில் வைத்து நம்முடைய ஸ்தூல அந்த அத்தனை சாதனங்களையும், வில், கதாயுதம், வாள் போன்றவைகள்லாம் வந்து அஸ்திரங்கள். இந்த சஸ்திரம் என்பது என்ன அப்படின்னா சூக்ஷ்மமானவைகள். இந்த சஸ்திரங்கள் என்ன அப்படின்னா மந்திரத்தின் மூலமாக கட்டுப்படுத்தப்படுபவைகள். அவைகளை நாம் சுமந்து கொண்டு தெரிய வேண்டியதில்லை. மந்திரத்தின் மூலமாக ஒரு மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணி அந்த மந்திரத்தில் சித்தி அடைந்து அந்த அஸ்திரத்தை கைவர பெற்றவர்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் அர்ஜுனனிடத்தில் நாக அஸ்திரமும், அதே போல பாசுபத அஸ்திரமும், இந்த வஜ்ராயுதமும் இதெல்லாம் இருந்தது. இவைகள்லாம் என்னன்னு கேட்டால் தூளமாக அப்படியே நம்ம வந்து தூக்கிட்டெல்லாம் போக முடியாது. அது மந்திரத்தினால் அது கட்டி வைக்க வேண்டியவைகள். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் அது நிற்கும். எப்போ நமக்கு தேவையோ அப்போ அந்த மந்திரத்தை சொல்லணும், அந்த சஸ்திரம் வந்து உடனே நம்ம கையில் வந்துடும். அப்படி இந்த மகாரதிகள் அத்தனை பேருமே அவர்களை தான் மகாரதின்னு சொல்கிறது. அஸ்திர சஸ்திர விற்பன்னர்கள். அதே போல் தனி ஒருவனாக 10,000 வீரர்களை சந்திப்பவர்கள். அதை தான் யுதாமன்யுஹு, உத்தமௌஜன், பிறகு சௌபத்ரன், திரௌபதேயன். திரௌபதேயாக அப்படின்னா ஒருத்தர் கிடையாது, 5 திரௌபதியினுடைய புதல்வர்கள். இவர்கள் அத்தனை பேருமே பராக்கிரமசாலிகள், அதே போல மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது தன்னிடத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றி சீர்தூக்கிறார்.
அதை நம்ம படிப்போம். அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான் நிபோதத்விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சம்ஞார்த்தம் தான் ப்ரவீமி தே. பவான் பீஷ்மश्च கர்ணश्च கிருபश्च சமிதிஞ்சயः அஸ்வத்தாமா விகர்ணश्च சௌமதித்திஸ்ததைவ ச. ஏழாவது மற்றும் எட்டாவது ஸ்லோகம் இரண்டையும் நாம் படித்திருக்கின்றோம். அஸ்மாக்கம் தூ, அவர்கள் பக்கம் இருக்கிறத வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம பக்கமும் நம்மளும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் குருவே, நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாமையா இருக்கும். துரோணருக்கு வந்து தன்னுடைய படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியாமையா இருக்கும். இருந்தாலும் தன்னுடைய திருப்திக்காக, ராஜா இல்லையா, அவர் என்ன பேசினாலும் அமைதியாக இருக்கணும் இல்லையா, அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொல்றார், என்னுடைய இந்த படைகளில் இருப்பவர்களை பற்றி நான் மிகவும் விரிவாக கூறுகின்றேன், அதை புரிந்து கொள்ளுங்கள். ஹே த்விஜோத்தம. இந்த த்விஜோத்தம அப்படின்னாக்கா இருபிறப்பாளர் என்பது பொருள். இருபிறப்பாளர் அப்படின்னாக்கா முதலில் தாயினுடைய வயிற்றில் பிறந்து பிறகு மந்திரம், காயத்ரி என்கின்ற மந்திரம் அந்த காலத்திலாம் இன்னும் கூட நிறைய பேருக்கு இருக்கு. காயத்ரி எல்லா சமுதாயத்திலையும் காயத்ரி இருக்கு. விஸ்வகர்மா என்கின்ற அந்த சமுதாயத்திலையும் வந்து கூட காயத்ரி இருக்கு. அவர்களுக்கும் தீட்சை கொடுக்கறது உண்டு. அந்த பழக்கம் வந்து அந்த காலத்துல இருந்தது. அதாவது வந்து ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு வந்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை சம்பாதிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஆனால் இந்த அசைகின்ற அசையாத சொத்துக்கள் என்ன தெரியுமா? உடல் ஆரோக்கியம், பணம், கல்வி, அதே போல மற்ற ஜனபலம், வித்தபலம், இதெல்லா பலத்தையும் ஒரு மகனுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம், கட்டாயம்ங்கிறத விட கடமை தந்தைக்கு, தகப்பனாருக்கு இருக்கிறது. சரியா? ஆனால் அதை இந்த நிலையில்லாத விஷயங்களை நிலையாக நுகருவதற்கேற்ற சக்தியையும் கொடுக்கணும். இந்த உலகியல் விஷயங்களில் தன்னை தொலைத்து விடாமல் நிலை பெற்று இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழக்கூடிய அந்த சக்தி அனுஷ்டான பலத்தில் தான் கிடைக்கும். அதில் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? அது வந்து மந்திரத்தினால் கிடைக்கும். அப்போது ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய மகனுக்கு உண்மையான சொத்துக்களாகிய மந்திர தீட்சையும் கொடுக்கணுமா.
அதுதான் வந்து அதிருஷ்ட பலம். அந்த மந்திரத்தை வந்து உள்முகமாக சொல்லிக்கிட்டே வெளியில் வாழணும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தை வாங்கியவர் இரண்டாவது பிறப்பெடுத்தவருக்கு சமம் அப்படின்னு சொல்றது. அதனால தான் ஹே த்விஜோத்தம, இரு பிறப்பாளனே, தம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றியும் நான் கூறுகின்றேன், கேளுங்கள். பவான் நீங்கள், தாங்கள்னு ரொம்ப ஒரு மாதிரியான மதிப்போட சொல்றார். பீஷ்மஷ்ச கருணஷ்ச, பீஷ்மாச்சாரியார், கருணன், கிருபாச்சாரியார், சமித்திஞ்சயன், அஸ்வத்தாமா, விகர்ணன், சௌமதத்தி போன்றோர்கள். இந்த பவான் அப்படிங்கும்போது ரொம்ப மரியாதையாக சொல்றார், தாங்கள் அப்படின்னு. ஏன்னா இந்த துரோணருக்கு வந்து மிகவும் பிடித்த சிஷ்யன் வந்து அந்த சைடில் இருக்கார். பயம், இந்த துரியோதனனுக்கு வந்து நிறைய பயம், எங்க நம்ம பேச்சை கேட்காம போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே இருக்கிறது. அதனால அந்த மரியாதை வந்து அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து அளவு பண்ணக்கூடாதுங்கிறதுனால அப்படியே மரியாதையாக தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மர் முதலியவர்களை சொல்லுகின்றார். அடுத்ததும் கண்டினியூ பண்றார். அடுத்த ஸ்லோகம், அதாவது 9வது ஸ்லோகம். அந்யே ச பஹவ சூராஹ மதர்த்தே த்யக்த ஜீவிதாஹ நானா பிரஹரணாஹ சர்வே யுத்த விசாரதாஹ. ஒரு மனுஷனை வந்து பேச விட்டா ஒரு 10-15 நிமிஷத்துல அவர் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி இவன் பேச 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 துரியோதனனுடைய இயல்பு வெளியில வருது. இவர் என்ன சொல்றாருன்னாக்கா, இன்னும் பற்பல மகாவீரர்கள் எனக்காக உயிரை விட துணிந்தவர்கள், மேலும் பல்வேறு அஸ்திர சஸ்திரங்களை கையாளுபவர்கள், யுத்தத்தில் கை தேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல இந்த வாக்கியத்தை கவனிங்க. இவர்கள் அனைவரும் எனக்காக வாழ்க்கையை துச்சமாக மதித்து, இறப்பையும் துச்சமாக மதித்து எனக்காக போரிடுவதற்காக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வந்தவன், இவர்கள் எனக்காக ஏற்கனவே வாழ்க்கையை துறந்தவர்களாகிவிட்டார்கள்னு சொல்லி அங்கேயே தன்னுடைய வாயில் அபசகுணமாக தோல்வியை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு பாஷ்யக்காரர் சொல்றார். அதனால தான் விதி வலியதுன்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த விதி என்றால் என்ன அதையும் நம்ம பார்ப்போம். நிறைய பேருக்கு என் தலை விதிங்கிறோம், அதில் வேற கர்மா தியரி வேற. நிறைய பேர் இதை ஜாதகத்தையும் போட்டு குழப்பிக்கிடுறாங்க. ஜாதகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குமா அப்படின்னு சில பேர், ராசி பலனை பார்க்காம போகிறது சில பேர். ஜாதகம் என்பது நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம். ஆனால் அது எப்படி புரிந்து கொள்ளப்படணுமே அப்படிதான் புரிந்து கொள்ளப்படணும்.
விதி என்பது என்ன, இந்த விதிக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னாக்கா அவ்வளவு புத்தி கூர்மை இருக்கக்கூடிய நமக்கு சக்தி நமக்கு கிடைக்கப்படுமா அப்படிங்கிறது எல்லாமே நாம் வரக்கூடிய தொகுப்புகளில் பார்ப்போம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் செல்வங்களும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகை ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அவளனுடைய திருவருளாலும் கிடைக்கப்பெற்று நம் அனைவருக்கும் பெருவாழ்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.